எடுத்து வச்சாச்சு.
நம்பர் 205, கிருஷ்ணகிரி பொன்னம்மாள் சின்ன கண்ணு உடுப்பா வாட்டா. கிருஷ்ணகிரி பொன்னம்மா சூப்பரா போறாங்க. சின்ன கண்ணு வேற வரும் வலது பக்கம். சென்று கொண்ட நேரம் 10 செகண்ட் 34 பாயிண்ட். 10 செகண்ட் 34 பாயிண்ட். அடுத்த நம்பர் 145, மூக்கனூர் முனீஸ்வரன். ஃபுல் ரைட்டு போகுமாப்பா. 145 ஆள் அடிக்குமா? ஃபுல்லு ரைட்டு. வார மேல இருக்கிறவங்க ரைட்டு. வாரையை ஒட்டியே போகுமா? வாரையில இருக்கிறவங்க இறங்கி நில்லுமா வண்டியில. வாரையில இருக்கிறவங்க இறங்கி நில்லு. மூக்கனூர் பாரிக்காலை இது. 145 மூக்கனூர் முனீஸ்வரா. உடுப்பா மாட்ட. வார ஓரமே போகுமா? ரைட் சைடு வாரையில இருக்கிற உஷாரா நில்லு. வாரையை விட்டு கீழே இறங்கி மண்ணில நில்லு.
செவலக்காலை.
நம்பர் 145 மூக்கனூர் முனீஸ்வரா. மூக்கனூர் முனீஸ்வரா உடுப்பா மாட்ட. வார மேலே வருமா? உஷாரா நில்லுப்பா. நம்பர் 145 மூக்கனூர் முனீஸ்வரா. மூக்கனூர் முனீஸ்வரா உடுப்பா.
அடுத்த காலையை நிறுத்து, அடுத்த காலையை நிறுத்து. நவீன மாட்டை இழுத்து வந்து மசால் நவீன் இறங்கி மாட்டை இழுத்து. நம்பர் 49 தலைவா. என்ன மாட்டு போட சொன்னா? திருப்பதி ஆண்டவன், ஏரிக்கோடி திருப்பதி ஆண்டவன். 49 நம்பர் காலை, ஏரிக்கோடி திருப்பதி ஆண்டவன். திருப்பதி ஆண்டவனை கொடுப்பா. 49 நம்பர் காலை, 49 நம்பர் காலை, திருப்பதி ஆண்டவா, ஏரிக்கோடி, ஏரிக்கோடி திருப்பதி ஆண்டவன், 49 நம்பர் காலை. ஃபுல் லெஃப்ட் வருமாம்பா. நம்பர் 49 சேர்ந்து கை போடுப்பா. ரசிகர்கள் சேர்ந்தா கை போடுப்பா. 49 நம்பர் காலை.
அப்பா left, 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 left. 49 நம்பர் ஆறு, ஏரிக்கோடி திருப்பதி ஆண்டவர், ஏரிக்கோடி திருப்பதி ஆண்டவர். உள்ள லெஃப்ட், வாரவரும் இடது பக்கம். 12 செகண்ட் 16 பாயிண்ட், 12 செகண்ட் 16 பாயிண்ட்.
அடுத்த நம்பர் கொடுப்பா. 210 ஆம்பூர் வில்லன், ஆம்பூர் வில்லன் தான். 210ஆம் நம்பர் காலை, ஆம்பூர் வில்லன், 210 ஆம்பூர் வில்லனை விடுப்பா, ஆம்பூர் வில்லனை விடுப்பா. நம்பர் 210 ஆம்பூர் வில்லன் உடுப்பா மாட்ட. சின்ன தூக்கி காட்டாட்டிய. 210ஆம் நம்பர் காலை, ஆம்பூர் வில்லன் உடுப்பா மாட்ட.
நம்பர் 210ஆம் நம்பர் ஆறு, ஆம்பூர் வில்லன், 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 வில்லன். அட்டுவன்.
வாயில இருக்கிற கவரை போடுறா, விட்றா. வாயில இருக்கிற கவரை தட்டி டைட்டா புடுறா. அன்பு தப்பா, அன்பு தப்பா, ஓரம் நில்லு. அவன் கரெக்டா தான் பிடிக்கிறான் தலைவா, ஓரம் நில்லு. ஏன்னா அன்புடா, ஓரமா நில்லுடா, தயவு செஞ்சு சொல்றேன். 108 குமார் ஆம்புலன்ஸ் நம்மளுக்கு வந்துட்டு போடுறா. உங்க ரெண்டு பேரும் ஃப்ரீன்னு சொல்லிட்டு குமார் மாமா. அன்புக்கும் சிந்தம்பி கைலானுக்கும் இலவசம் சொல்லிட்டு இருக்கிறாரு ஆம்புலன்ஸ். நான் கார்த்தியனா.
Right side, right side, right side. ஆமா. வெள்ளம், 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 வெள்ளம். சூப்பரா போறாங்க. வார ஒரு வலது பக்கம். ஆம்பூர் வில்லன். 10 செகண்ட் 0 5. 10 செகண்ட் 01.
அடுத்த நம்பர் இருக்காரா? அடுத்த நம்பர் அட்டை எடுத்துருவா. கோட்டனா என்ன பண்றாங்க? அடுத்த மாடு எடுத்துருவானா? நம்பர் 184ஆம் நம்பர் காலை.